இடத்துக்கு போகணும்னு சொல்லி. ஏன்டா இடத்துக்கு நான் போனால் ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா அவங்களுக்கு கமிஷன் இருக்கு, ஒவ்வொரு ஒரு ரூபா கமிஷன் இருக்கு, ஒவ்வொரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க, கமிஷனும் இருக்கு. இரண்டாவது வந்து செல்லூர் ராஜு சொன்னாரா, உங்களுக்கு லோயர் கேம்பில் வந்து சுத்தமான தண்ணியா கொடுக்கும் தாங்க கொடுக்குறோம்ட்டு. லோயர் கேம்பில் சுத்தமான தண்ணி யார் சொன்னது? உங்களுக்கு தேக்கையில் தண்ணி சிற திறக்கிற சட்டருக்கு அந்த பக்கம் குமிழி சாக்கடை வந்து அப்படியே உள்ள கலக்குது. இந்த குமிழி சாக்கடை கலக்கிறத டிவி வின் டிவியில் நான் பேசியிருக்கேன், தமிழ் நியூஸில் நான் பேசியிருக்கேன், பேப்பர்லையும் செய்தியாக வந்திருக்கு. இது வந்து உள்ள சாக்கடை கலக்குதுன்னு சொல்லி இதுக்கு முன்னே இருந்த கமிஷனுக்கு நேரடியாக நாங்கள் கூப்பிட்டு காமிச்சிருக்கோம். அங்கே சாக்கடை கலக்குது, லோயர் கேம்பில் சாக்கடை கலக்குது, அதை தானப்பா நாங்களும் குடிக்கிறோம். நீ மட்டும் எப்படி இங்கிருந்து சுத்தமான தண்ணியை கொண்டு போய் இருபத்தி நாலு மணி நேரமாக மதுரை கொடுத்துருவேன்? சரி, அதை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மொத்தம் தேக்கையில் தண்ணியெல்லாம் போச்சு. அன்னைக்கு தண்ணி எந்த தண்ணியை வச்சு நீ அங்கே கொடுத்துருந்த பொதுமக்களுக்கு? எல்லாமே என்னடா ஒரு நாடகம். இவங்க பூரா ஒரு நாடகம் ஆடிக்கே இருக்காங்க. இங்கே இருக்க கூடலூர் ஆளுகளை புறாச்சி ஒரு கேன பையன் நினச்சி என்னன்னு கண்டுக்கிறது இல்லை. இதை வந்து எப்படியாவது இவங்களை வந்து இது பண்ணி போகணும்னு சொல்லி தண்ணி மேலே எடுக்க போகிறோம்னு சொன்னாங்க. அதை மாதிரி கீழே வந்து இங்கே எடுக்க போகிறோம்ட்டாங்க. அதே மாதிரி சின்ன அன்னைக்கு ஒரு விஷயம் என்ன சொல்றேன்டா, இவங்க துவைக்க போகிற வழியில் ரோட்டில் போலீஸ் ரெண்டு போலீஸ் உட்காந்துக்கே இருக்காங்களா? யாருக்கு காவரிக்கீங்க நீங்கள்? அதிகாரிக்கு காவரிக்கீங்களா? இல்லை யாரும் துவைக்க போகக்கூடாதுன்னு சொல்லி அங்கே இவங்களுக்கு காவரிக்கீங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம், இவங்க துவைக்கக்கூடிய கல்லை பூரா அள்ளி கொண்டு போய் ஆற்றுக்குள்ளே போட்டு விட்டீங்களா? இந்த யாரு தூக்கி அதை பூரா ஆற்றுக்குள்ளே போட்டாங்களோ இன்னைக்கு பொலிசாத்துக்குள்ள அந்த கல்லு பூரா பழையபடியாக எங்கே இருந்துச்சு அந்த இடத்துல வந்தாங்கன்னு. இல்லைன்னா நாளைக்கு வேற விதமாக போராட்டம் மாற. இன்னைக்கு கல்லை தூக்கி போட்டு இங்கே தான் துவைச்சிருக்கோம், நாளைக்கு இதை எங்கே தூக்கி போட்டு கல்லை துவைக்க முடியுது எங்களுக்கு தெரியாது. அதனால அந்த கல்லை பூரா நீங்கள் எங்கே தூக்கி போட்டீங்களோ இருந்த இடத்துல தூக்கி வந்து நீங்கள் வச்சு விட்டுருணும், அடுக்கி வச்சு விட்டுறணும். அடுத்து இவங்க பூரா இப்ப.